Sir, owner sir.
என்னம்மா எதுக்குமா கூடியா? உன்னை அந்த பட்டுப்புடவை செக்ஷன்ல தான்மா நிக்க சொன்னேன்.
சார், நான் உங்ககிட்ட பேசக்கு தான் வந்தேன் சார்.
என்னம்மா பேசணும் சொல்லு.
சார், அது வந்து நீங்கள் நேற்றே எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களா, இன்னைக்கு வாங்க சார்.
ஏம்மா நேற்று வேண்டான்னு சொன்ன இன்னைக்கு கூப்பிடுறேன்?
சார், அது வந்து எங்கள் அண்ணி ஏதாவது சொல்லுவாங்கன்னு தான் நான் உங்களுக்கு கூப்பிடல சார். இன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் கேட்டுட்டு வந்துட்டேன். அதான் சொன்னேனே சார், எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம். எங்கள் அண்ணி வேறு எங்களை வந்து கொஞ்சம் கோவமாக பேசுவா எப்போவுமே. அதனால அவியல் கேட்காம எதுவுமே எங்கள் வீட்டில் செய்ய முடியாது சார். அதனால நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட போய் கேட்டேன்னா கூட்டிகிட்டு வாமான்னு சொன்னான். இன்னைக்கு எங்கள் அண்ணன் பிள்ளைக்கு பிறந்த நாள் வேறு சார். அதனால கண்டிப்பாக இன்னைக்கு என் கூட வாங்க சார்.
சரிம்மா வாரேன். எனக்கும் உங்க வீட்டை பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. எப்பம்மா போனோம்?
சார், என்ன ஒரு மணி நேரத்தில் கேக்கு வெட்டிடுவா சார். நம்ம இப்போ கிளம்புவோம்.
உங்க அண்ணன் பிள்ளைக்கு பிறந்த நாள்னு சொல்லியா? கிஃப்ட் எதுவும் வாங்காம வர முடியுமா? நான் வாங்கிட்டு வரேன், நீ கிளம்பிரு.
ஆ சரி சார்.
உங்க அண்ணன் பிள்ளை எத்தனை வயசு?
சார் ரெண்டு வயசு சார்.
ஆ சரிம்மா, அப்போ போவோம்.
எத்தே எத்தே, என்னம்மா பிரியாணி செஞ்சாச்சா இல்லையா? ஏம்மா பிரியாணி ஆயிட்டே இருக்குமா. பூமாரி கறியை கழுவிட்டு இருக்கா பத்துக்க, இப்ப ஆயிடும். என்னது இப்பதான் கறியை கழுவியாளா? நீங்களே என்னதான் நினைச்சிட்டு இருக்கிய? இவ்வளவு நேரம் அந்த மகாராணி என்ன பண்ணா? ஏம்மா நான் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன். பூமாரி பிள்ளை மினி இருக்கா பத்தியா, ஒரே அழுகையா அழுதுட்டு இருந்தா. கரோல் எங்க போனா? அம்மா கரோல் கடைக்கு போயிருக்கா பத்துக்க. என்ன அங்க போயிருக்கா? எல்லாம் தானே வாங்கி போட்டுருக்கல. ஏம்மா அவ வேலை செய்யல அங்க போயிருக்கா பத்துக்க. இன்னைக்கு எதுக்காக போனா? நான் யாரும் இன்னைக்கு வேலை செய்யக்கூடாது, கடையும் போடக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? ஒழுங்கா வீட்டுல உட்காந்து வேலையில பாருங்க, நான் பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொன்னேனா இல்லையா? என் சொல்லைய மீறி அவன் எப்படி போலாம்? ஏம்மா இல்லம்மா, அவ வேலைக்கு போகல, இப்ப வந்துருவா. இனி வந்து என்ன பண்ண போறா? திங்கிற நேரத்துக்கு மட்டும் வருவாளோ? இங்க கிடந்து வேலை செய்ய வழி எடுத்து போய் ஓடி இருக்கா போல்க. இங்க என்னன்னா பூ மாதிரி அவ பிள்ளை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொத்த நேரத்துல நான் கூப்பிட்ட ஆட்கள்லாம் வந்துருவாவ. பிரியாணி ரெடி ஆகாம இருக்கட்டும், அதுக்கு பிறகு தான் இருக்கு உங்களுக்கு. எப்பவுமே நான் சொல்லியது எதையும் கேட்கக்கூடாதுன்னு அழுகிறீ புல்க. சொல்லியது ஒண்ணு செய்யது ஒண்ணு, அப்படியே முழிச்சிட்டே நிக்காங்க. போங்க. ஆ சரிம்மா, சீக்கிரமா செய்ய சொல்லி. சரி, சேர அளவா தான் இருக்கு, பெருஞ்சேர அளவு. கேக் வெட்டாக்குல பிரியாணி முடியுமா முடியாத தெரியல. என்ன பேச்சு பேசிட்டு போறா? கூட மாட கிடந்து வேலை செய்யணும், இந்த மாதிரி கோவப்படியவா. பூ மாதிரி ஒத்தையில என்னச்சுவா, ரெண்டு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு இதையும் செய்ய வேண்டியிருக்கு. மனசாட்சியே இல்லாம பேசிட்டு போறாளே. ஏம்மா சத்தம் போட்டுட்டே வரா? ஏமா போய் பார்த்தா என்ன பிரியாணியே செய்யலையா? நான் என்ன சொன்னேன் காலையில வியல் விட்டேன், ஒழுங்கா வேலை பாருங்க, பிரியாணி செய்யணும்னு சொன்னேனா இல்லையா? அதுதான் நேத்தே இந்த பூமாரியை கூட கடை போட வேண்டாம்னு சொன்னேன். அந்த கரோல கடைக்கு போக வேண்டாம்னு சொன்னேன். அவ வேலைக்கு ஓடிட்டாளாம். கேட்டா எங்க மாமியார் இப்ப வந்துருவான்னு சொல்லுது. பூமாரி மாவ அழுதுட்டே இருந்தாலும் அதனால பிரியாணி செய்யக்கு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லுது. வர வீட்டெல்லாம் நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு நிக்க முடியுமா? நீயே சொல்லுமா. நீ நல்லா சொல்லணும் என்ன கொஞ்சம் விவரமா. ஒரு பையன் இல்ல உன்னைய பார்த்தாச்சுன்னா என்ன கொஞ்சம் விட்டியன்னா உன் தலை மேல ஏறி மிதிச்சிட்டு போயிருவாவ. அவ பண்ணியதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தெரியுதுமா. இப்ப செஞ்சிட்டாவளா இல்லையாமா? கேட்டா இப்பதான் கறியை கழுவிட்டு இருக்காளாம். என் மாமியார் கிளவி வெங்காயம் தக்காளி மட்டும் தான் வெட்டிச்சான், இனிதான் ரெடி பண்ண போறாவளாம். பிறகு எனக்கு கோவம் வருமா வராதா நீயே சொல்லு. அதாம்மா சத்தம் போட்டுட்டு வரேன். சீக்கிரமா ரெடி பண்ணலன்னு வச்சுக்க, யாரும் சோறு எனக்கு திங்காதங்கன்னு சொல்லி வை. அவைய தானே அங்க அடுப்பங்கரையில கிடந்து ஆக்கியவ, அங்கேயே வச்சு கோரி தின்னுட்டு கூட வருவாவே. நீ அவைய செய்வாவ, இங்க நிக்க கூடாது. அடிக்கடி போய் எட்டி பார்த்து என்ன பண்ணியாவ ஏது பண்ணியாவனே ஆராயணும். இல்லன்னு வச்சுக்க நீ வாங்கி முடிய சாமான அவிய கடைகளுக்கு எடுத்து போட்டுட்டா என்ன பண்ணுவா? என்ன கொஞ்சம் உஷாரா நீ இருக்கணுமா. அதை செஞ்சாலும் செய்வாவே. என்னை நான் உஷாரா இருக்கேன்.
ஏம்மா ஏம்மா.
வாமா கரோலு, இதேதான் உங்க ஓனரம்மா?
ஆமாம்மா, இதுதான் எங்கள் ஓனர்.
வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம்மா.
என் மகா கரோலுக்கு வேலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியா. அதுவும் காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கு வர சொல்லியிருக்கே பத்தியலா, எங்க குடும்பத்துக்கு ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கியா.
ஆ சரிம்மா, பரவாயில்ல. பிறந்த நாள் எப்போம்மா? கேக்கு எப்போ வெட்ட போறிய?
இதோ இப்ப கொஞ்ச நேரத்துல வெட்டிடுவோம். கரோல் ஐயாவுக்கு சேர் எடுத்து வந்து போடுமா, உட்காரட்டும்.
பழைய வீடு என்னம்மா?
ஆமையா, இது பழைய வீடு தான். எங்க அப்பா அம்மா காலத்துல உள்ளது பார்த்துக்கிடுங்க. எனக்குன்னு இருந்தது ஒரு வீடு மட்டும்தான். இந்த வீட்டில தான் நாங்க ரொம்ப வருஷமா இருக்கோம்.
சார் இந்தாங்க உட்காருங்க சார்.
இருங்க ஐயா, நான் போய் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
இல்லைம்மா பரவாயில்ல, இருக்கட்டும். வீட்டில் யாரெல்லாமா இருக்கியா வேற?
பரவாயில்ல அக்கா பூ மாதிரி உள்ள பிரியாணி பண்ணிட்டு இருக்கா பார்த்துக்கிடுங்க. என் மருமக அவ பிள்ளைகள் ரெண்டு இருக்கு. இப்போ என் மருமகளோட அம்மாவும் வந்திருக்காவ. என் மகன் வெளிநாட்டுல இருக்கான். என் மூத்த மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவ புருஷனோட அவ வீட்டுல இருக்கா.
அப்படியா, சரி சரி சரி. கரோல் அக்காவும் புருஷங்காரன் விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னாலும் அப்படியா?
ஆமையா, அவன் ஒரு விவரம் கெட்டவன். அதனால இப்ப என் பிள்ளை என் கூட தான் இருக்கா. அவளுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. இட்லி கடை போட்டு வியாபாரம் பண்ணி தான் பொழைச்சிட்டு இருக்கா.
அப்படியாம்மா?
ஆமாம் சார், நானே சொல்லியிருக்கேனே சார்.
ஆமாம்மா, நீ சொன்னா அதனால உங்க அம்மாட்ட கேட்டேன். இம்மா ரொம்ப நேரம் ஆகுமோ? கடையில் வேலை இருக்க, கடையை விட்டுட்டு வந்துட்டேனே.
இல்லையா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஆகும்.
இல்லை யாராவதுல உங்க பேத்தியை கூப்பிடுங்களா, அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு போயிரியே.
இல்லையா, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, வந்துட்டீல்ல. இந்த கேக்கை வெட்டினோடனே பிரியாணி சாப்பிட்டுட்டு போங்க. எங்க வீட்டுக்கு முத முறை அன்னைக்கு தான் வந்திருக்கிய. அதுவும் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்து வந்திருக்கிய. சாப்பிடாம போனா நல்லா இருக்குமா?
ஆமாம் சார், எனக்கு கொஞ்ச நேரம் இருங்க, சாப்பிட்ட உடனே நானும் உங்கள் பின்னாடியே வாரேன் கடைக்கு.
ஆ சரிம்மா.
ஐயோ, இது என்ன காரச்சே இங்க வந்து நிக்குது?
என்ன இந்த பொம்பளை வந்து நிற்குது? ஓஹோ, பக்கத்து வீடுன்னு சொல்லிச்சுல வந்திருக்குமோ? என்னம்மா உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களையும் பிறந்த நாளைக்கு கூப்பிட்டுருக்கீங்களோ?
என் மருமக கூப்பிட்டுருப்பா ஐயா, நிறைய பேர் கூடன்னு தான் சொன்னான். என்ன யாரும் வரல.
இந்த உங்க பின்னாடி வந்திருக்காவ பாருங்க.
ஐயோ, நான் பக்கத்து வீட்டுக்காரியா மாட்டினேன். ஐயா, இவ பக்கத்து வீட்டுக்காரியில என் மருமக.
என்னது உங்க மருமகளா?